ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் பன்னிரெண்டு இறுதி கணக்குகள் பார்ட்டு ஒன்று பயிற்சி கணக்கு மூணு. பயிற்சி கணக்கு மூணில் கீழ்காணும் விவரங்களிலிருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான வியாபார கணக்கினை தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவரம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், விற்பனை, கூலி, வெளித்திருப்பம், உள்திருப்பம், நிலக்கரி மற்றும் எரிவாயு, உள் தூக்கு கூலி, இறுதி சரக்கிருப்பு. இந்த விவரங்கள்லாம் கொடுத்துட்டு நம்மளை என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வியாபார கணக்கினை தயாரிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் எது பற்று எது வரவு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் தொடக்க சரக்கிருப்பு அப்படிங்கிறது பற்று, கொள்முதல் பற்று, விற்பனை வரவு, கூலி பற்று, வெளித்திருப்பம் பற்று. வெளித்திருப்பம் அப்படிங்கிறது கொள்முதல் திருப்பம். அடுத்தது உள் திருப்பம். உள் திருப்பம் வரவு. உள் திருப்பம் அப்படிங்கிறது விற்பனை திருப்பம். நிலக்கரி மற்றும் எரிவாயு பற்று, உள்தூக்கு கூலி பற்று, இறுதி சரக்கிருப்பு வரவு. இதில் மூணே மூணு தான் வரவு இருக்குது. என்னன்னா விற்பனை ஒரு வரவு, உள்திருப்பம் ஒரு வரவு, இறுதி சரக்கிருப்பு ஒரு வரவு. மற்றது எல்லாமே பற்று. இதை வச்சு தான் நம்ம வியாபார கணக்கு போடணும். இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டோடு முடிவடையும் வியாபார கணக்கு. இப்போ அதில் பற்று வரவு, பற்று சைடு விவரம், தொகை, தொகை, விவரம், தொகை, தொகை போட்டாச்சு. இப்போ நம்ம கணக்கில் எது எது பற்று வரும் எது எது வரவு வரும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? தொடக்க சரக்கிருப்பு. தொடக்க சரக்கிருப்பு எங்கே வரும்? பற்று சைடில் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? கொள்முதல். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எப்படி கணக்கு பார்க்கணும்னு சொன்னோம். இந்த சைடு என்ன போடணும், இந்த சைடு போடணும். இப்போ தொடக்க சரக்கு இருப்புங்கிறது கணக்கில் இருக்குது, அதை எடுத்து போட்டுட்டோம். கொள்முதல் அப்படிங்கிறதும் கணக்கில் இருக்குது இருபத்தி ஏழாயிரம். கொள்முதல் எழுனதுக்கு அப்புறம் கணக்கில் கொள்முதல் திருப்பம் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே வந்து கொள்முதல் திருப்பம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கொள்முதல் திருப்பமாக டைரெக்டாக கொடுக்காம இன்டைரக்டாக வந்து வெளி திருப்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஐயாயிரத்தி இரநூறு, இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி இரநூறை கழிச்சா இருபத்தி ஒன்றாயிரத்தி எட்நூறு. இப்போ இது போட்டாச்சு. இப்போ நார்மலாக இது மூணும் எப்பொழுதுமே பற்று சைடு வரும். அதே மாதிரி வரவு சைடு ஒரு மூணு வரும். என்ன? விற்பனை, விற்பனை திருப்பம், இறுதி சரக்கிருப்பு. இப்போ விற்பனைங்கிறது இருக்கா? இருக்குது. எவ்வளோ? நாற்பதாயிரம். விற்பனை திருப்பத்தை உள் திருப்பமாக கொடுத்துருக்காங்க. உள் திருப்பம் தான் விற்பனை திருப்பம், அது ஏழாயிரம். நாற்பதில் ஏழாயிரம் போயிடுச்சுன்னா முப்பத்தி மூணாயிரம். அப்போ இறுதி சரக்கிருப்பு ஐயாயிரத்தி இரநூறு. இப்போ இதுக்கப்புறம் வரவு சைடு எதுவும் வர்ற மாதிரி அதில் இல்லை, மற்றது எல்லாமே பற்று சைடு தான். நிலக்கரி மற்றும் எரிவாயு மூவாயிரத்தி முந்நூறு, கூலி ரெண்டாயிரத்தி ஐநூறு, உள்தூக்கு கூலி ரெண்டாயிரத்தி அறநூறு, இது எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறம் எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா எந்த சைடு அதிகமாக இருக்குது? வரவு சைடு தான். எவ்வளோ இருக்குது? முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு. கூட்டினதுக்கு அப்புறம் ரெண்டு இந்த அஞ்சு அமௌண்ட்டையும் சேர்த்து கூட்டி இந்த முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுல கழிச்சா நமக்கு வர ஆன்சரு ஐயாயிரத்தி ஐநூறு. அதுதான் நமக்கு கிடைச்ச வியாபார கணக்கோட மொத்த லாபம். ஓகே, நன்றி.